திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று இருபத்து ஐந்து கூடல் காண்டம் விறகு விற்ற படலம் பகுதி மூன்று. விறகு விற்கின்ற திருக்கோலம் காட்டி வந்த சிவபெருமான் ஹேமநாதன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பாடத் தொடங்குகின்றார். சுரங்கள் எழும் ஸ்தானங்கள் தோறும் விசையுடன் விரல் சென்று போக்கு வரவு செய்ய குரல் முதலிய ஏழு இசைகட்கு முதலாயிருக்கின்ற சத்த சுரங்களில் பலவேறு வகைப்பட்ட இனிய இசைகளில் ஒன்றாய் எழும் சாதாரி பண்ணும் அசையும் வீதி போக்கும் வர்ணமும் திறமுமாகிய இவைகளால் எல்லோர்க்கும் விருப்பம் தரும் நரம்பின் ஓசையும் சாரீர ஓசையும் ஒற்றுமை நயத்தோடு ஒலிக்கும்படி எம்பெருமான் பாடியருளுகின்றார். எம்பெருமான் யாழினை எவ்வாறு மீட்டிப் பாடுகின்றார் என்று பார்த்தோம். சாதாரி பண்ணில் பாடுகின்றார் என்றும் பார்க்கின்றோம். அசை என்பது ஒரு மாத்திரை அளவு இருக்கின்ற தாளம். கொட்டும் அசையும் தூக்கும் அளவும் ஒட்டப் புணர்ப்பது பாணியாகும் என்றபடி கொட்டு அசை தூக்கு அளவு என்ற நான்கிலே ஒன்று அசை. எனவே சாதாரி பண்ணும் அசையும் என்று கூறிய ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அடுத்ததாக வீதி போக்கு. வீதி போக்கு என்பது நகரம் முதலிய நான்கு எழுத்துக்கள் நேராய் செல்லுதல். அடுத்ததாக வர்ணம். வர்ணம் என்பது முடுகியல். அது பெருவண்ணம், இடைவண்ணம், வனப்பு வண்ணம் என்று மூன்று வகைப்படும். இவ்வாறு சாதாரி பண்ணும் அசையும் வீதிப்போக்கும் வர்ணமும் திறமும் ஆகிய இவைகளால் எல்லோருக்கும் விருப்பத்தை தருகின்ற நரம்பின் ஓசையும் சாரீர ஓசையும் ஒன்றுபட்டு ஒற்றுமைப்பட்டு நயத்தோடு ஒலிக்கும்படி பாடி அருளுகின்றார். அது மட்டுமல்ல, இசை பாடும்போது ஏற்படும் குற்றங்கள் மூன்று வகை குற்றங்கள். அந்த மூன்று வகை குற்றங்களும் இல்லாமல் பாடி அருளுகின்றார் எம்பெருமான். அந்த மூன்று வகை குற்றங்கள் என்பவை முதலில் உடலில் ஏற்படும் தொழில் குற்றங்கள், இரண்டாவதாக மிடற்று ஓசையின் அதாவது சாரீர ஓசையில் ஏற்படுகின்ற குற்றங்கள், மூன்றாவதாக பாடும்போது பாடும் தொழிலில் ஏற்படுகின்ற குற்றங்கள். இவை மூன்று முக்கியமான வகையில் அமைகின்ற குற்றங்கள். இன்னும் பிற குற்றங்களும் இருக்கின்றன. இந்த குற்றங்களெல்லாம் இல்லாமல் எம்பெருமான் பாடுகின்றார். இதிலே முதல் வகை குற்றம் என்பது பாடும்போது பாடுபவரினுடைய உடலில் ஏற்படும் தொழில் குற்றங்கள். அவை என்ன என்றால், பாடும்போது ஏற்படுகின்ற குற்றங்கள் வயிறு குழிய வாங்குதல், அழும் முகம் காட்டுதல், வளைந்த புருவம் நெற்றியிலே ஏறுதல், தலை நடுக்குறுதல், கண் ஆடுதல், மிடறு வீங்குதல், பையை போல வாய் திறத்தல், பற்களை காட்டுதல், இவையெல்லாம் பாடும்போது உடலிலே உண்டாகும் தொழில் குற்றங்கள். எனவே பாடுபவர்கள் இந்த குற்றங்களெல்லாம் இல்லாமல் பாட வேண்டும் என்று இசை நூலார் கூறுவார்கள். சிவபெருமான் பாடியது தேவகாந்தாரம். எனவே அதற்கு ஏற்ப இந்த குற்றங்களெல்லாம் ஒழிய பாட வேண்டும். அப்படி பாடியருளினார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். இனி இரண்டாவது வகை குற்றம் என்பது பாடுகின்றவரினுடைய கண்டம் என்கின்ற மிடரிலிருந்து உண்டாகும் மிடற்று ஓசை, அந்த சாரீர ஓசையில் ஏற்படுகின்ற குற்றங்கள் அவை என்ன என்ன என்று இசை நூலார் கூறுகின்றார்கள். அவை நிறமற்ற வெள்ளோசையாக பாடுவது, இன்னாவோசை என்று இரண்டாவது குற்றம். இது மிக கத்தி கூச்சலிடும்படி ஒரு பேய் கத்துவது போல பாடுகின்ற ஓசை. மூன்றாவதாக கீழ் ஓசை, வர்ணமும் தாளமும் குறைந்த கட்டை இசை, அப்படியும் பாடக்கூடாது. வெடித்த குரலில் பாடக்கூடாது. மூக்கை கொண்டு பாடக்கூடாது. ஒரு ஸ்தானத்தை பாடும்போது மற்றொரு ஸ்தானத்தை நழுவுகின்ற ஓசை, இதை நாசியால் மூக்கால் பாடுதல் என்ற குற்றம் என்று சொல்வார்கள். இனி மூன்றாவது வகையான குற்றம் பாடும்போது பாடும் தொழிலிலே ஏற்படுகின்ற குற்றங்கள். அவை ஒரு பண்ணை பாடும்போது வேறொரு பண்ணிலே விலகி நின்று ஒலிப்பது, அளவு கடந்த ஓரோசை நீங்கிட பல ஓசையாக வருவது, காகம் கத்துவது போல கத்தி ஓசை புரிவது, பெருமூச்சு எறிந்து துள்ளுவது, இவையெல்லாம் பாடும் தொழிலில் ஏற்படுகின்ற குற்றங்கள். இவ்வாறு உடலில் ஏற்படும் தொழில் குற்றங்கள், சாரீர ஓசையில் ஏற்படும் குற்றங்கள், பாடும்போது பாடும் தொழிலில் ஏற்படுகின்ற குற்றங்கள், இன்னும் பிற குற்றங்கள், இவைகளெல்லாம் இல்லாமல் பாடுகின்றார் அங்கே எம்பெருமானார். இவ் இத்தகைய குற்றங்கள் எல்லாம் இல்லாமல் பாடும்போது அந்த பாடுபவர் பாடகர் எப்படி இருப்பார் என்றால், எழுதிய சித்திரம் போல அசைவர இருப்பார். சித்திரம் எழுதுவதில் வல்லவர்கள் எழுதிய சித்திரம் போல பத்மாசனத்தில் இருந்து பாடுவார். அப்படி பாடும்போது சாரீர ஓசையின் லட்சணங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் என்றும் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இசை நூலின் அடிப்படையிலே விளக்குகின்றார். முன்பு சொன்ன குற்றங்களெல்லாம் இல்லாமல் அதோடு விதிக்கப்பட்ட லட்சணங்களுக்கு ஏற்ப பாட வேண்டும். அப்படி பாடும்போது பாடுபவரின் சாரீர ஓசை என்பது அருவியின் ஓசை போன்று இருக்கும், முழவின் ஓசை போன்று இருக்கும், கஞ்சக்கருவிகளின் ஒலி போன்று இருக்கும், வலம்புரி சங்கு முழங்கும் ஓசை போன்று இருக்கும், வண்டுகளின் ரீங்கார ஒலி அது போன்று இருக்கும். இவையெல்லாம் கண்டத்திலிருந்து எழும் சாரீர ஓசையின் குணங்கள். இனி பாடுகின்ற பாடலுக்கு லட்சணங்கள் இருக்கின்றன, குணங்கள் இருக்கின்றன. அவை என்ன என்றால், மூங்கிலிலிருந்து விழும் இலையின் வீழ்ச்சி, மீன்குத்திப் பறவை மீனின் மேல் விழுகின்ற வீழ்ச்சி ஆகிய இவை போன்ற பாடலின் குணங்களும் தோன்றும்படி பாடி அருளுகின்றார் எம்பெருமான். இனி எவ்வாறெல்லாம் எம்பெருமான் பாடுகின்றார் என்றால், படுத்தல் ஓசையோடு சமன் ஓசையும் எடுத்தல் ஓசையுமாகிய இவற்றில் இசைய அடக்கி திருத்தமாக துள்ளப்படுதலும் தூங்கப்படுதலும் மெலிக்கப்படுதலுமாகிய இவை சிறந்து நிற்கச் செய்து அமுதத்தைப் போன்று பாடலின் ஓசையும் இசையின் ஓசையும் தம்முள் வழுவாமல் சாமவேத கீதராகிய எம்பெருமானார் எல்லோர்க்கும் விருந்து போல காதால் பருகும்படி பாடி அருளினார். இந்த திருப்பாடலில் குறிப்பிடப்படுகின்ற படுத்தல், நலிதல், எடுத்தல் என்பவை மந்தரம், மத்தியமம், தாரம் என்று சொல்லப்படும் இவை இசை வேறுபாடுகள். இதனை ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் ஆனாய நாயனார் புராணத்திலேயும் நாம் சிந்தித்திருக்கின்றோம். மந்தர, மத்திம, தாரம் என்பவற்றை மந்தரத்தும் மத்திமத்தும் தாரத்தும் வரன்முறையால் தந்திரிக்கண் மெலிவித்தும் சமம் கொண்டும் வலிவித்தும் என்று ஆனாய நாயனார் புராணச் செய்யுள் அமைந்திருப்பதை நாம் சிந்தித்திருக்கின்றோம். சர்க்கரை குன்றில் தேன்மழை பொழிந்தது போன்று பாடியருளினார். அவர் சாமவேத கீதர், எனவே யார்க்கும் விருந்து என்னும்படி பாடியருளினார் என்று சொல்லி அருளுகின்ற ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த இடத்திலே மூன்று அருமையான திருப்பாடல்களை நம் மெய்மறந்து உணரும்படி அமைத்திருக்கின்றார். விரைசார் மலரோன் அறியா விகிர்தன் அரசாய் மதுரை அமர்ந்தான் என்னே, அரசாய் மதுரை அமர்ந்தான் அவன் என் புரைசார் மன்னும் புகுந்தான் என்னே, பாடல் மறையும் தெளியா பரமன் கூடல் கோயில் கொண்டான் என்னே, கூடல் போல கொடியேன் அகமும் ஆடல் அரங்கா அமர்ந்தான் என்னே, நீலவண்ணன் தேரா நிமலன் ஆலவாயில் அமர்ந்தான் என்னே, ஆலவாயான் அலரின் வாசம் போல் என் உளமும் புகுந்தான் என்னே என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வியந்து இந்த மூன்று திருப்பாடல்களை அமைக்கின்றார். அப்படி பாணபத்திரருக்காக எம்பெருமான் இவ்வாறு பாடி அருளுகின்றாரே. வாசம் பொருந்திய தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவர் கண்டறியாத வேறுபாட்டினை உடைய சிவபெருமான் பாண்டியர் திருக்கோலம் கொண்டு மதுராபுரியில் வீற்றிருந்தாரே, அது என்ன காரணமோ? அப்படி அரசராய் அந்த மதுரையம்பதியிலே வீற்றிருந்த பெருமான் என்னுடைய களங்கம் இருக்கின்ற மனத்திலும் குடிபுகுந்தாரே, அதற்கு என்ன காரணமோ அறியேன். எம்பெருமான் தம்மை மதியாது இருமாப்பு உடையவர்களுக்கு அறிய முடியாதவர், அதோடு அன்பர்களுக்கு எளியவர். எனவே பிரம்மதேவரும் அறிய முடியாத விகிர்தனான எம்பெருமான் களங்கம் இருக்கின்ற என் மனத்திலும் குடிபுகுந்தது அது பெரிய வியப்பு என்று பாடியருளுகின்றார். மூவராலும் அரியொணா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அரியொணா மலர் சோதியான் என்பதும் திருவாக்கு. பாடல் அமைந்த வேதங்களும் தெளியாத பரமசிவனார் மதுராபுரியில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளினார். அது என்ன காரணமோ அறியேன். அம்மதுராபுரியில் எழுந்தருளியதைப் போலவே என் மனத்திலும் எழுந்தருளியிருக்கின்றாரே, ஆனால் என்னுடைய மனமானது கொடுந்தொழிலை உடையது. அப்படி கொடுந்தொழிலை உடைய என் மனத்தையும் ஆடல் தொழில் அமைந்த நடனசாலையாக கொண்டு வீற்றிருந்து அருளுகின்றாரே, என்ன காரணமோ அறியேன் என்று வியக்கின்றார். நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் என்கின்ற தேவார திருவாக்கு நம் நினைவுக்கு வருகின்றது. நீலமேக வண்ணராகிய திருமாலும் தேடி உணராத சிவபெருமான் திரு ஆலவாயிலே எழுந்தருளி இருக்கின்றாரே, அது என்ன காரணமோ அறியேன். அந்த ஆலவாயில் எழுந்தருளிய சிவபெருமான் மலரின் மணம் போல ஏழையேன் மனத்திலும் குடிபுகுந்தாரே, அது என்ன காரணமோ அறியேன் என்று வியக்கின்றார். மலரும் மணமும் குணகுணி சம்பந்தம் உடையவைகள். அப்படி எம்பெருமான் அடியார் மனத்திலும் குடிபுகுந்து இருக்கின்றார். ஏனென்றால் அன்பும் சிவமும் அபேதமாயிருப்பதால் மலரில் வாசம் போல் அடியார் உள்ளத்திலே புகுந்திருக்கின்றார். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழியடைத்த அமுதே, ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா காணவந்தருளாய் தேறலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பாசுரத்திலே என்னுடைய அன்பே என்று அழைத்து என்னுடைய அன்பாய் இருக்கின்ற காரணத்தினால் அபேதமாயிருக்கின்றாயே பெருமானே என்று பாடி அருளுகின்றார். அது இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. இவ்வாறு பாணர்களின் தலைவராகிய பாணபத்திரரை காக்கும் பொருட்டு பருந்தும் அதன் நிழலும் போல யாழின் இசை பின்தொடர பாடிய இனிய இசைத்தேன் அது சாமகீத வல்லவரான எம்பெருமானே பாடியருளிய இசைத்தேன்.
இதனை பருந்தும் அதன் நிழலும் போல என்று உவமை கொண்டு விளக்குகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். பறக்கும் போது பருந்து மேலே உயர்ந்து பறக்கும், பின்னர் தாழ்ந்து பறக்கும், பின்னர் மறுபடியும் உயர்ந்து பறக்கும். இவ்வாறே பருந்து பறக்கும் போது பருந்தின் நிழல் அதனோடு செல்லும். அதுபோன்று இங்கே மிடற்றின் ஓசையாகிய அந்த சாரீர ஓசை என்பது பருந்தைப் போல இருக்க, அந்த சாரீர ஓசையை யாழோசை தொடர்ந்து செல்லுகின்றது, அது பருந்தின் நிழல் போல செல்கின்றது என்று அழகான உவமையை இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைத்து காட்டுகின்றார். அவ்வாறு தம் பக்தரான பாணபத்திரரை காக்கும்படி பருந்தினொடு நிழல் செல்வது போல மிக இனிய இசையாகிய அந்த தேனை அமிர்தத்தை பொழிகின்றார் எம்பெருமானார். அந்த இசையாகிய தேனானது வித்யாதரர் முதலான ஆகாசவாசிகளினுடைய காதுகளின் வழியே உள்ளே சென்று அவர்களின் ரோமங்களின் துளை வழியே நிரம்பி உண்ணுந்தோறும் உண்ணுந்தோறும் புதுமையை விளைவிக்கும் இனிய அமுதத்தால் பெருகிய அவர்களது சரீரத்தை இசைமயம் ஆக்கியது. இசையிலே மிக உயர்ந்தவர்கள் என்று போற்றப்படுகின்ற வித்யாதரர்களையும் இவ்வாறு இசைமயமாக்கி மயக்கியது. அதோடு கூட ஒரு அறிவு இருக்கக்கூடிய ஓரறிவு உயிர்களாகிய மரங்களும் அசையாமல் நிற்கும்படி இசை அமுதம் பாய்ந்தது. முத்தொழிலை புரிகின்ற கடலின் நீரும் ஒலிக்காமல் அப்படியே அமைதியாயிருந்தது. உயர்ந்த மலையிலிருந்து கீழே இறங்கி வரும் அருவிகளும் பூமியிலே ஓடுகின்ற நதிகளும் சப்திக்காமல் அப்படியே நின்றன. நதியின் அலைகள் புரண்டு துள்ளாமல் அப்படியே நின்றன. கிருபா சமுத்திரமாகிய இறைவனார் பாடிய இனிய இசையாகிய அமுதத்தை பருகி ஆன்ம வர்க்கங்களெல்லாம் தங்கள் மயக்கம் அகன்றுவிட எல்லா ஆன்ம வர்க்கங்களும் சித்திரம் போல அசைவற்று நின்றிருந்தன. கின்னரர்கள் முதலிய இசைத்தொழிலிலே வல்லவர்கள். அவர்கள் இறைவனாரின் இசையை கேட்டவுடன் தாம் ஏந்திய வீணையானது தமது கைகளிலிருந்து வழுவி விழ சோர்வடைந்தார்கள். வேறு சிலர் விரல்கள் சென்று உலவும் வீணையின் நரம்பில் எழுந்த ஓசையும் கண்டத்து ஓசையும் வேறுபட வியர்வை அரும்பினார்கள். வித்யாதரர்களிலே சிலர் நாணம் கொண்டார்கள், சிலர் மகிழ்ச்சி கொண்டார்கள். வித்யாதரர்களெல்லாம் நாக்குழறி மதிமயங்கி தங்கள் தங்கள் மனைவிமார் மேல் சோர்ந்து வீழ்ந்தார்கள். நெற்றித் திருக்கண்ணை உடைய சிவபெருமான் பாடியருளிய தேவகானத்தை கேட்டு தாமரை மலரின் மேல் வாழும் பிரம்மதேவர் அச்சிவபெருமான் திருவடித் தாமரையின் கீழே இருப்பவர் ஆனார். திருப்பாற்கடலிலே அரிதுயில் கொண்டு விளங்குகின்ற திருமால் பேரின்பக் கடலின் மேல் துள்ளுபவர் ஆனார். இந்திரனோ தமக்கு உடல் முழுவதும் கண்கள் இருப்பது போல தற்பொழுது உடல் முழுவதும் காதுகளை உடையவனாகினான் இறைவனார் பாடிய இசையமுதத்தை பருகுவதற்காக. வெறுப்பு இல்லாத தபோதனர்கள், முக்தர்கள், மகா சித்தர்கள் இவர்களெல்லாம் ஆனந்தமடைந்தார்கள். எப்படி என்றால், மிகுந்த அன்பினை உடைய பாணபத்திரர் கொண்ட துன்பம் மிகுந்த நடுக்கத்தை ஒழிப்பதற்காக சுந்தரேச பெருமான் பாடியருளிய தேவகானமானது பாணபத்திரரது கனிந்த கிருபை என்னும் கடலில் அன்பு என்னும் நதியுடன் துளிக்கும் ஆனந்த பாஷ்பமும் கலந்து பாய தபோதனர்களும் முக்தர்களும் மகா சித்தர்களும் இன்பக் கடலில் அழுந்தினார்கள். பாணபத்திரர் கொண்ட அன்பால் அவரிடம் கருணை நிகழ்ந்தது. அந்த சுந்தரேச பெருமானின் கிருபை என்பது சமுத்திரம், கருணா சாகரம். அந்த கருணையினால் அன்பு முதிர்ந்து தோன்றுகின்றது. அந்த அன்பால் ஆனந்த பாஷ்பம் பொழிகின்றது. அதனால் தம் வசம் இழந்து ஆனந்தத்திலே மூழ்குகின்றார்கள், களிக்கின்றார்கள். அதனால் கண்ணீர் வெள்ளம் பாய்ந்தது, இன்பத்திலே ஆழ்ந்தார்கள். எனவே சுந்தரேச பெருமானின் கருணை காரணமாக பக்தர்களிடம் அன்பு முதிர்கின்றது. சிவபெருமான் திருவருளினாலேதான் பக்தியும் உண்டாகும். அந்த பக்தி தோன்றினால் சிவபெருமானது திருவருள் உண்டாகும். ஆங்கு அவன் அருளால் பத்திமை உண்டாம், பக்தியால் அவன் அருள் உண்டாம் என்று வாயு சம்ஹிதை கூறுகின்றது. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே என்பது திருவாசகம் சிவபுராணம். அன்பால் ஆனந்த பாஷ்பம் சிந்தி தம் வசம் இழப்பார்கள் மெய்யன்பர்கள் என்பதனை மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி என வரும் திருவாசகமும், உலையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு அலைக்கடல் திரையில் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றாத் தடப்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு கோற்றேன் கொண்டு செய்தனன் என வரும் திருவாசகமும் சான்றுகள். இறைவனார் அருளிய அந்த இசையை கேட்டு இந்த நில உலகத்திலே இருப்பவர்களில் ஊடல் காரணமாக தம் கணவரிடமிருந்து பிரிந்து ஒதுங்கி அதுவரை துன்பக்கடலில் மூழ்கிய பெண்கள் தாமாகவே ஊடலை தணிந்து தலைவர்களை கூடி இன்பக்கடலில் ஆழ்ந்தார்கள். பொருளைத் தேடி பிரிந்து சென்ற கணவரிடம் மனத்தைச் செலுத்திய பெண்கள் உள்ளம் சோர்ந்து வருந்தினார்கள். இறைவனாரின் இசையை கேட்டு படம் பொருந்திய தலையையும் விடம் பொருந்திய வாயையும் உடைய பாம்புகளும் பல பொறிகள் வாய்ந்த மயிலும் தொங்கி அசையும் வாயை உடைய யானையும் சிங்கமும் மானும் புலியும் மயங்கி தத்தம் செல்வழி தெரியாதனவாகி இடங்கள் தோறும் தலை தடுமாறி மயங்கி சோறும்படி இத்தன்மையாக மிருகங்களும் பறவைகளும் இசை என்கின்ற வலையில் அகப்பட்டன. இறைவனாரின் இசை என்கின்ற வலையில் அகப்பட்டன. ஐந்து அறிவு உடையவனாயிருக்கின்ற பகுப்பு உணர்ச்சியின்றி நின்ற மிருகங்களும் தாம் செல்லும் வழியும் பகைமையும் இன்றி சலியாது அப்படியே இருந்தன. ஓரறிவுடைய மரங்கள், அது நன்றாக பச்சை பசேலென்று தழைத்திருந்த மரங்கள் என்றாலும் சரி, அல்லது இந்த நிலம் பிளக்கும்படி விழுந்து பெரிய கிளைகளெல்லாம் உலர்ந்து நின்ற பட்டுப்போன மரங்கள் என்றாலும் சரி, இப்படி ஓரறிவு உடைய மரங்களெல்லாம் ஓசையை உணரக்கூடிய செவி உணர்ச்சி பெற்று மகிழ்ந்திருந்தன. அதிலே பெரிய கிளைகளெல்லாம் முறிந்து பட்டுப்போன மரங்களாக இருந்த அவைகளெல்லாம் ஓசை உணரும் செவி உணர்ச்சி உடைய மரங்களாகி மெல்லிய தளிர் தளிர்த்து அரும்பி மலர்ந்து கண்ணீரும் சிந்த நன்று தீது என்று பகுத்து உணரும் மக்கள் போல புன்னகையுடன் முகம் மலர்ந்தன இந்த மரங்களெல்லாம். கரிந்த மரங்கள் கூட தளிர்ந்து அரும்பி மலர்ந்து தேன் ஒழுகி நிற்கச் செய்வது இசையின் குணம். இப்படி ஆகாயத்திலே இருக்கின்ற தேவர்கள் தொடங்கி பூமியிலே இருக்கின்ற மனிதர்களும் பறவைகளும் மிருகங்களும் பிற பொருட்களும் அந்தக்கரணம் முதலான இவைகளெல்லாம் அசைவற்று அடங்கி நிற்க சுந்தரேச பெருமான் பாடியருளிய ஏழிசையின் மயமாய் எங்கும் இருக்க பரஞானம் உடையவர்களின் உள்ளம் ஊழிக்காலத்தும் அழியாது இருக்கின்ற சிவபெருமான் திருவடியில் சென்று ஒடுங்கிய தன்மையை போன்று இருந்தன அனைத்து ஆன்ம வர்க்கங்களும். இறைவனாரின் இசையை கேட்ட காரணத்தினால் ஆகாயத்தில் இருக்கின்ற தேவர்கள் முதல் நில உலகில் இருக்கின்ற மனிதர்கள் முதலான ஓரறிவு ஆன்ம வர்க்கங்கள் வரை அனைத்து ஆன்ம வர்க்கங்களும் எத்தகைய இன்பத்தை பெற்றன என்றால், பரஞானம் உடையவர்கள் அவர்கள் முக்தான்மாக்கள், அவர்கள் பெறுவது சிவானந்தம் சிவபோகம். அப்படி பரஞானம் உடையவர்கள் அனுபவிக்கின்ற அந்த சிவஞானத்தினை கொண்டு சிவத்தை அனுபவிக்கின்ற சிவபோகத்தை அனுபவிக்கின்ற தன்மையை அடைந்திருந்தன அனைத்து ஆன்ம வர்க்கங்களும் சிவபெருமான் எழுப்பிய அந்த இசையை கேட்ட காரணத்தினால். நெற்றித் திருக்கண் பொருந்திய ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் அந்த சாம கீதம் பாடும் திருக்கண்டத்தின் எழுந்த சாதாரிப்பண்ணாகிய நிறைந்த தேவகானம் என்பது சராச்சரங்களையும் நில உலகத்தையும் விண்ணுலகத்தையும் நிறைந்த அஷ்டதிக்குகளையும் விழுங்கி தன்மயமாகச் செய்து இசை நூலில் வல்ல ஹேமநாதனை மட்டும் விட்டு வைக்குமா? ஹேமநாதனின் உயிரும் உடலும் எல்லாம் நெக்குவிட்டு உருகச் செய்தது அந்த இசை, இறைவனார் எழுப்பிய சாதாரி பண்ணாகிய அந்த இசை. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.